யார் ஒருவர் மீது அதிகபட்ச வெளிச்சம் விழுகின்றதோ அவரை இருட்டில் தள்ள ஏகப்பட்ட சதிகள் நடக்கும் என்பது சினிமாவின் இயல்பு. யார் மார்க்கெட்டில் உச்சத்தில் இருந்தாலும் அவர்களை குறித்த வேண்டாத விவரங்கள், கிசுகிசுக்கள் பத்திரிகைகளிலும் ஸ்டூடியோ வட்டாரங்களிலும் அதிகம் காணப்படும். புகழின் ஏணியில் மேலே மேலே போய்க்கொண்டு இருப்பதே மிகப்பெரிய ஆபத்து. எந்த வினாடியிலும் கீழே விழ வேண்டியது வந்துவிடும். சிலுக்கும் அப்படித்தான் விழுந்தார். ரஜினி கால்ஷீட் கிடைக்காதவர்கள் விஜயகாந்தையும், கமலின் கால்ஷீட் கிடைக்காதவர்கள் மோகனையும் தேடி போனது போல சிலுக்கின் கால்ஷீட் கிடைக்காதவர்கள் மீண்டும் ஜெயமாலினியிடமும் அனுராதா, டிஸ்கோ சாந்தி, ரெக்கார்டு ராணி, நைலாக்ஸ் நளினி, மாயா, அபிலாஷா போன்ற புதியவர்களை தயார் செய்தும் தங்கள் படங்களில் ஆடவிட்டார்கள். ஜோதி லட்சுமியே கூட தமிழில் அப்போது மறுபிரவேசம் செய்தார். சிலுக்கு, ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி மூவரும் இணைந்து என்னை பார் என் அழகை பார் படத்தில் சேர்ந்து ஆடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலின் தொடக்கத்திலேயே சிலுக்கிடம் சிலுக்கிடம் செல்லும் தயாரிப்பாளர்கள் குறைந்து போனார்கள். சிலுக்கு அளவு அனுராதாவோ டிஸ்கோ சாந்தியோ மக்களின் செல்வாக்கை பெறவில்லை என்றாலும் அவர்களுக்கு சிறப்பாக சினிமா நடனம் ஆடத் தெரிந்திருந்தது. சிலுக்கின் மிகப்பெரிய மைனஸ் அவருக்கு நடனம் தெரியாது என்பதுதான். அனுராதாவின் அப்பா கிருஷ்ணகுமார் ஒரு டான்ஸ் மாஸ்டர். அவரே அனுராதாவின் கால்ஷீட் கிடைக்காத போது தனது மாணவியான டிஸ்கோ சாந்தியை சினிமாவில் முதன் முதலில் ஆட வைத்தார். சிலுக்கு கவர்ச்சி ஆட்டத்தோடு கதாநாயகி ஆசையிலும் வாய்ப்புகளை தேடிப்போனார். அவர் கதாநாயகியாக நடித்த படங்களின் படுதோல்வி சிலுக்கின் செல்வாக்கு இவ்வளவு தானா என்று விநியோகஸ்தர்களை பேச வைத்துவிட்டது. கதையை கேட்கக்கூட அவகாசம் இல்லாமல் சிலுக்கின் நடிப்பில் எடுக்கப்பட்ட படம் சில்க் சில்க் சில்க். சிலுக்கு முப்பது நாட்கள் தொடர்ந்து தன் மிக அரிதான கால்ஷீட்டை கொடுத்து மூன்று வேடங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பொங்கலுக்கு வெளியான இந்த படம் தீவிரமான சினிமா ரசிகர்கள் வாழ்ந்த மதுரையிலேயே மூன்று வாரங்களுக்குள் சுருண்டு விட்டது. சிலுக்கால் தான் படங்கள் ஓடுகின்றன என்றால் அவர் கதாநாயகியாக நடித்த சில்க் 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 ஏன் ஓடவில்லை என்று கேள்விகள் எழத் தொடங்கின. ஆறு மாதங்களுக்கு பிறகு போலீஸ் போலீஸ் என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார் சிலுக்கு. அதுவும் ஓடவே இல்லை. ஏவிஎம் குமரன் தனியாக முதன் முதலில் தயாரித்த சூரக்கோட்டை சிங்கக்குட்டி திரைப்படத்திலும் சிலுக்குத்தான் கதாநாயகியாக நடிக்க வேண்டும் என்று விரும்பி ஒப்பந்தம் செய்தார் கதாநாயகன் பிரபு. அப்போது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியான விஜயகாந்த் நடித்த சாட்சி என்ற திரைப்படம் பிய்த்து கொண்டு ஓடியது. மார்க்கெட்டை இழந்து இருந்த விஜயகாந்த் மீண்டும் தலை தூக்கினார். சிவாஜி நடித்த மனோகராவை ராமநாராயணன் உல்டா செய்து சூரக்கோட்டை சிங்கக்குட்டியாக உழவ விட்டார். அது எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை. மிக பெரிய பேனரில் முழு நீள கதாநாயகியாக சிலுக்கு நடித்தும் அவருக்கு நடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தும் ரசிகர்கள் படம் பார்க்க வரவில்லை. சிலுக்கு முக்கியம்தான், அதை காட்டிலும் அவர் நடிக்கும் கதாபாத்திரங்களின் தன்மை மனதில் நிற்பது போல இருக்க வேண்டும் என்பது அதி முக்கியமானது என்கிற உணர்வு மேலிடத் தொடங்கியது. சிலுக்கை முழுக்க முழுக்க செக்ஸ் சிம்பலாக இங்கே எக்ஸ்பிளைன்ட்டு பண்ண பார்த்தது தவறு. மூன்றாம் பிறையில் சிலுக்கு நின்றதற்கு காரணமே அந்த கேரக்டர் தான் என்று பாலு மகேந்திரா தம் கருத்தை சொன்னார். சிலுக்கின் புகழ் கொஞ்சம் குறைய தொடங்கியது. ஆனால் தனக்கு மார்க்கெட் போனதாக கூறப்பட்டதை சிலுக்கு ரசிக்கவில்லை. எனக்கு வாய்ப்பு குறைஞ்சி போச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? போன வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வரிசையாக நான் நடித்த படங்களாகவே வந்திருக்கலாம். இப்போது அப்படி பார்க்குறப்ப நான் நடித்த தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகிறது குறைஞ்சிருக்கலாம், அவ்வளவுதான். எனக்கு மார்க்கெட் போயிடுச்சுன்னு சொல்கிறவங்கள பற்றி நான் கவலைப்பட முடியாது. சிலுக்கு இல்லாமல் படம் ஓடாதுன்னு நானா சொன்னேன்? யார் யாரோ அவங்க அவங்க இஷ்டப்படி துதி பாடிக்கிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் இயரில் தமிழில் எத்தனையோ பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் ஃபெயிலராகி இருக்குது. அப்போ அவங்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சுன்னா அர்த்தம். அதே மாதிரி தான் என்னோட நிலைமையும். எனக்கு படங்கள் ஓரளவுக்கு குறைஞ்சதுக்கு காரணம் நானே குறைச்சிக்கிட்டது தான். அன்னைக்கு சிலுக்கு இல்லைன்னா படம் ஓடாதுன்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு சிலுக்குக்கு படம் குறைஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது.
சில தயாரிப்பாளர்கள் ரிலீசிங் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கடைசியில் என்கிட்ட வருவாங்க. ஒரே ஒரு நாளைக்காவது ஒர்க் பண்ணி காப்பாற்றுங்கம்மான்னு காலில் விழாத குறையா கெஞ்சினவங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணியிருக்கேன். அவங்களோட படம் ஓடுறதுக்கும் ஓடாததுக்கும் நானா பொறுப்பு? சிலுக்கின் பதிலில் நேர்மை இருந்தது. இதை பற்றி அனுராதாவும் தன் கருத்தை கூறினார். நான் சிலுக்கை வீழ்த்தி விட்டேன் என்பதை என்னால் ஒப்புக்கொள்ளவே முடியாது. யாரும் யாரையும் வீழ்த்திவிட முடியாது. சில்க் ஸ்மிதாவை ரசிக்கின்ற ஆடியன்ஸுக்கு என்னைக்கும் அவங்க தான் வேணும். என்னை ரசிக்கிறவங்களுக்கு சில மூமெண்ட்ஸ் நான் தான் ஆடணும். அதே நேரம் ஒரே டான்ஸரை அதிக காலம் யாராலையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு வெரைட்டி தேவைப்படுறப்ப ஆள் மாற்றம் ஏற்படுறது. என்னையும் போதும் போதும்னு சொல்கிற காலம் வரும். என்ன ஆட்டத்தையும் நிறுத்த வேண்டிய நிலைமை வரும். மாறுதலுங்கிறது இங்கே சகஜம். அனுராதாவின் பதிலிலும் யதார்த்தம் இருந்தது. சிலுக்கின் வரலாறு தொடரும்.